adani நிறுவனத்தில் முதலீடு பண்ணவங்களுக்கு இது ஒரு ஷாக்கு தான். ஓகே. ஸோ எப்பொழுதும் என்ன சொல்ல, காஞ்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ adani வந்து இதை பற்றியெல்லாம் யாரு கவலைப்படணும் அப்படின்னு சொன்னால், எங்களை மாதிரி காலையில் காசு போட்டு சாயந்தரம் எடுக்கிறவங்க, இல்லாட்டி இன்னைக்கு காசு போட்டு இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு எடுக்கிறவங்க, நாங்கள் தான் இதை பற்றி கவலைப்படணுமே தவிர லாங் டேர்ம் Investors இதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ப்ரீவியஸ் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த மாதிரி இந்த விசாரணையிலையும் இது மேலே எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. That's number one. Bull market அப்புறம் மக்களோட பார்ட்டிசிபேஷன் அதிகமாக வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, எல்லா பங்குகளோட விலையும் ஏற ஆரம்பிச்சு. இதில் விற்க ஆரம்பிச்ச உடனே மார்க்கெட் இறங்குறத பார்த்த உடனே பொதுமக்களுக்கு பேனிக் ஆயிடுச்சு. எல்லாருமே கு- குழப்பி விட்டாங்க. யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபைனான்சியல் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, எஃப்ஐஎஸ் வைக்கிறாங்க, நமக்கு தெரியாத ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு. ஆக்சுவல் காரணம் இதுதான். இது இல்லாமல் இப்போ adani சுச்சுவேஷன் வந்தது, நேற்று அதானியோட பங்குகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தாறு பர்சன்ட் அடி வாங்குச்சு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா it's back to normal. இப்போ adani நேத்தி நான் கடைசியாக எப்போ ஒரு மூணு இருபத்தாறுக்கோ என்னமோ வாங்கின adani பங்குகளை இன்னைக்கு எல்லாமே ப்ராஃபிட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ கோல்டில் போட்டவங்க தாராளமாக அதை இன்னும் வாங்கி வைக்கலாம். அது விலை ஏறிட்டு தான் இருக்க செய்யும். அட்லீஸ்ட் இந்த சந்தை வந்து மறுபடியும் ரெக்கவர் ஆகிற வரைக்கும் கோல்டு ஏறிக்கிட்டு இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
adani நிறுவனம் மீது என்ன குற்றச்சாட்டு? அதை பற்றி தான் லாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிகமாக பேச்சு அப்படின்றது இருக்கு.
இப்போ யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல கம்பெனி வச்சிருக்க நிறுவனங்களோட சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் யாராக இருந்தாலும் யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அவங்கள பற்றி விசாரிக்கலாம். ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டோ அதுவோ இதை பற்றி விசாரிக்கலாம். ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த நிலையில அப்போ தான் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விசாரணையை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஜி டு ஜி பார்ட்னர்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது யூஎஸ்ல. அந்த நிறுவனம் வந்து adani நிறுவனங்கள்ல அஹ், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அந்த ஜி டு ஜி adani நிறுவனத்தோட சம்மந்தப்பட்டதுனால இந்த இது எல்லாத்தையுமே எஃப்பிஐ நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது நோண்ட ஆரம்பித்ததும் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ரெண்டு பில்லியன் டாலர் கான்ட்ராக்டுக்கு adani நிறுவனங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வந்து லஞ்சமாக இந்தியன் அஃபிஷியல்ஸ்க்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லியிருக்காங்க. இது ஒரு அக்யூசேஷனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் ப்ரூவ் ஆகலை. அது யார் வாங்கினாங்க, எப்படி வாங்கினாங்க, இதெல்லாம் சொல்லணும். யு யூஎஸில் அந்த மாதிரி யாருமே சொல்லலை. ஸோ இது என்ன ஆச்சுன்னா, இப்போதைக்கு இங்கே adani தரப்பு இதை மறுத்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஏன் வந்து இந்தியாவில் இருக்கிற நிறுவனத்தை யூஎஸ் நிறுவனம் யூஎஸோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்கங்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த ரிப்போர்ட்டிங் எல்லாமே இது வந்து என்எஸ்சிக்கும் பிஎஸ்சிக்கும் adani வந்து சொல்லலை அப்படின்னு சொல்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. இன்வெஸ்டர்ஸை ஏமாத்திருக்கிறாங்க. அதாவது இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து அந்த ஷேர் ப்ரைஸை வாங்கி தான் இவங்க பப்ளிக் ஆஃபர் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு இந்த காசை வந்து நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணாமல், அந்த நிறுவனத்தை மென்மேலும் பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணாமல் இதை அவங்க லஞ்சமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் யுஎஸோட குற்றச்சாட்டு.
இப்போ யூஎஸ் பேஸ்ட் நிறுவனத்தை வந்து தங்களுடைய கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக யூஎஸ்ல இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை adani நிறுவனம் அவங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தானே குற்றச்சாட்டு.
You US அஃபீஷியல்ஸ்க்கெல்லாம் லஞ்சம் யாருமே தரல, இந்தியன் அஃபீஷியல்ஸ்க்கு. இந்த பிரச்சனை பூரா இங்கே தான் நடந்திருக்கு, இந்தியாவில் தான் நடந்திருக்கு. ஓகேவா? இதை வந்து எஃப்பிஐ வந்து விசாரிச்சிருக்காங்க. இதுதான் நடந்தது.
சார், இப்போ இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் உடைய ரிசர்ச்சோட ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு தனியார் நிறுவனம் தான், அவங்களுக்கு வந்து நிறைய உள்நோக்கம் இருக்கலாம் அப்படின்ற பல காரணங்கள் சொல்லப்பட்டது. ஈவன் அப்போவே பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுன் ஆனது பார்க்க முடிஞ்சது. இப்போ வந்து இப்போ யூஎஸ் பேஸ்டு அஃபீஷியல்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்றப்ப நிச்சயமாக அது வந்து adani நிறுவனத்தில் முதலீடு பண்ணவங்களுக்கு ஒரு ஷாக்கு தானே.
adani நிறுவனத்தில் முதலீடு பண்ணவங்களுக்கு இது ஒரு ஷாக்கு தான். ஓகே. ஸோ எப்பொழுதும் என்ன சொல்ல, காஞ்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ adani வந்து the reasons may be multiple, but அதிகமாக வளர்ந்து வர்ற நிறுவனம், த்ரூ their political connections அது இதுன்னு நல்லா வளர்ந்துட்டு வர்ற நிறுவனம். இப்போ குளோபலாக அவங்க காலடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கென்யாவில் பார்த்தீங்கன்னா அறநூறு மில்லியன் டாலருக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில், தென் ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரியெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எடுத்ததுனால என்ன ஆகுதுன்னா, யூஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் வந்து அதிகமாக இங்கே போட்டி போட முடியல. ஸோ இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அதாவது யுஎஸோட நிறுவனங்களை இந்த மாதிரி கென்யா மாதிரி நாட்டிலெல்லாம் இங்கே வந்து கடை போடுறதுக்காக இந்த மாதிரி இஷ்யூ ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ நேற்று பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து முடியும் போது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள் என்னமோ இருந்தது நிஃப்டி. இப்போ பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வந்து பங்குச்சந்தை ஒரு பத்துலேருந்து பதினோரு பர்சன்டேஜ் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெரிய லார்ஜ் கேப் கேட்டகரியில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் நம்ம பார்த்தோம்னா adani போர்ட்டு, ரிலையன்ஸு இண்டஸ்ட்ரீஸு, அப்புறம் எல்ஐசி, ஓஎன்ஜிசி, அப்புறம் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அத்தனை லார்ஜ் கேப் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஃபைவ் ஃபார் டாப் டென்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து அவங்களுடைய ஒரு சரிவை சந்திச்சிருக்காங்க, அவங்களுடைய பங்குகள் எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப இந்த மாதிரி ஒரு இன்னொரு விஷயம் வந்து பூம் ஆகும்போது நிச்சயமாக இன்வெஸ்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது இது பங்குச்சந்தையில் போகிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நமக்கு தரும். இல்லை ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணவங்க வந்து ஒரு பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகுது இல்லை?
இதை பற்றியெல்லாம் யாரு கவலைப்படணும் அப்படின்னு சொன்னால், எங்களை மாதிரி காலையில் காசு போட்டு சாயந்தரம் எடுக்கிறவங்க, இல்லாட்டி இன்னைக்கு காசு போட்டு இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு எடுக்கிறவங்க, நாங்கள் தான் இதை பற்றி கவலைப்படணுமே தவிர லாங் டேர்ம் Investors இதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஸோ நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன், இந்த விசாரணையில் இதுக்கு மேலே எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. Just like previous Hindenburg report வந்த மாதிரி இந்த விசாரணையிலையும் இது மேலே எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. That's number one. ரெண்டாவது, சந்தைன்னு வந்தாலே உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் சேர்ந்து தான் வரும். ஒரேடியாக ஏறிக்கிட்டும் இருக்காது, ஒரேடியாக இறங்கிக்கிட்டும் இருக்காது. இதுக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் சந்தையோட வேல்யூவேஷன். இப்போது ஒவ்வொரு பங்குகளுக்கும் ஒரு ஒரு வேல்யூவேஷன் இருக்குது. அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ, அப்புறம் ப்ரைஸ் டு புக் வேல்யூ, இந்த மாதிரி ஒரு கால்குலேட்டட் வேல்யூஸ் இருக்கு. இந்த வேல்யூஸில் தான் இந்த பங்குகள் வந்து ஐடியல் சினாரியோவில் ட்ரேட் ஆகணும். பட் இந்த ஒரு எட்டு மாசமா ஒரு புல் மார்க்கெட்டு, அப்புறம் மக்களோட பார்ட்டிசிபேஷன் அதிகமாக வந்ததுனால என்ன ஆச்சுன்னா எல்லா பங்குகளோட விலையும் ஏற ஆரம்பிச்சுது. ஸோ இண்டெக்ஸும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சது. இதெல்லாம் வளர்ந்து கரெக்டாக நிற்கும் பொழுது அந்த யூஎஸ்ல எஃப்ஐஐஸ்க்கான அக்கவுண்டிங் பீரியடு எண்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. இது ஸ்டார்ட் ஆன உடனே என்னாச்சு, இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் அவங்க ப்ராஃபிட் எல்லாத்தையுமே எடுத்து எல்லாத்தையுமே இந்த thanks கிவிங்க்கு முன்னாடியே யார் யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ எல்லாத்துக்கும் அந்த ப்ராஃபிட்டை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்க தரணும். இதனால் என்ன ஆச்சுன்னா எல்லாரும் பங்குகளை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் விற்க ஆரம்பிச்ச உடனே மார்க்கெட் இறங்குறத பார்த்த உடனே பொதுமக்களுக்கு பேனிக் ஆயிடுச்சு. அடடா மார்க்கெட் இறங்குதே அப்படின்னு சொல்லி பேனிக் ஆயிடுச்சு. எல்லாருமே என்ன நினைச்சாங்க, எஃப்ஐஎஸ் விற்கிறாங்க, எஃப்ஐஎஸ் விற்கிறாங்க, அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்கும் காரணம் இருக்கும்னு நினைச்சாங்களே தவிர என்ன ஆக்சுவல் காரணம் அப்படின்றது எல்லாருமே குழப்பி விட்டாங்க. ஸ்பெசிஃபிக்காக அந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபைனான்ஷியல் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, எஃப்ஐஎஸ் வைக்கிறாங்க, நமக்கு தெரியாத ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு. ஆக்சுவல் காரணம் இதுதான், இந்த வருஷ கடைசியில் இந்த அக்கௌண்டிங்கை அவங்க க்ளோஸ் பண்ணணும். அக்கௌண்டிங்கை க்ளோஸ் பண்ணும்போது ஒவ்வொரு நிறுவனமும் இந்த வருஷம் நான் ப்ராஃபிட்டில் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் அவங்களுக்கு உள்ள பணம் வந்து வரும். இதனால் விற்க ஆரம்பிச்சது தான் பேனிக் செல்லிங்காக மாறி மார்க்கெட்டு ஃபுல்லாக அடி வாங்குச்சு. இது இல்லாமல் இப்போ adani சுச்சுவேஷன் வந்தது, நேற்று அதானியோட பங்குகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தாறு பர்சன்ட் அடி வாங்குச்சு. ஸோ மொத்தம் அதானியோட வெல்த்தில் மு ஒரு மூணு லட்சம் கோடி வந்து காலி. ஓகே, ஸோ இது என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா it's back to normal. இப்போ adani நேத்தினா கடைசியா எப்போ ஒரு மூணு இருபத்தாறுக்கோ என்னமோ வாங்கின adani பங்குகளை இன்னைக்கு எல்லாமே ப்ராஃபிட்டுக்கு வந்துருச்சு. எப்போ சந்தை இறங்குதோ அதுதான் உள்ள நுழையறதுக்கான நல்ல நேரம். ஸோ அதனால மக்கள் வந்து ரெகுலர் இன்வெஸ்டர்ஸ் பார்க்க வேண்டியது ஒரு நிறுவனத்தோட ஃபைனான்ஷியல்ஸ். இப்போ adani பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனான்ஷியல்ஸ் இது எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அட்லீஸ்ட் இன்னும் ஒரு மூணு வருஷம் வரைக்கும், இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் it's guaranteed that adani நிறுவனங்கள் will grow.
Sir, இப்போ adani நிறுவனங்கள்ல இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க வந்து அடுத்த ஒரு மூணு வருஷத்துல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்றது நீங்க சொல்றீங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க adani நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நிறைய நிறுவனங்கள்ல வந்து காம்படிட்டரே கிடையாது. இப்போ adani போர்ட்லாம் வந்து அவங்க தான் வந்து ஒரு மோனோபோலியா இருக்காங்க. adani என்டர்பிரைசஸ்ல இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள்ல அவங்க தான் வந்து மோனோபோலியா இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு காம்படிட்டரே கிடையாது. இப்போ இந்த ரெண்டு நிறுவனங்களும் மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்க கூடிய விஷயத்த நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஆல்ரெடி வந்து adani பங்குகளை வாங்கியிருப்பாங்கல்ல, adani நிறுவனங்கள்ல இப்போ நீங்கள் வந்து adani என்டர்பிரைசஸாக இருக்கட்டும், adani போர்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி adani வில்மராக இருக்கட்டும், அப்புறம் நீங்கள் வந்து அம்புஜா சிமெண்ட்ஸ், இப்போ நிறையா இருக்குது. க்ரீன் எனர்ஜியில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பங்குகளை வாங்கினவங்களுடைய நிலைமையை பார்த்தோம்னா, இப்போ வந்து அதோடைய ஓவரால் பங்குகள் வந்து எல்லா இடத்துலையும் அடி வாங்கியிருக்கிறதுனால ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் இப்போ என்ன செய்யணும்? அவங்க வந்து எக்ஸிட் ஆகணுமா, இல்லை வந்து அவங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் எக்ஸிட் ஆகணுமா, இல்லை வந்து அங்கேயே ஸ்டே பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்?
ஒன்றுமே பண்ண வேணாம். ஜஸ்ட் அமைதியாக உட்காந்து பார்த்துன்னு இருங்க. சந்தை அதோட வேலையை செய்யும். ஒரு லெவலுக்கு தான் இறங்கும். அந்த ஒரு லெவலுக்கு இறங்கின பிறகு, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வேல்யூவேஷன், வேல்யூவேஷனுக்கும் அந்த ப- பங்குகளோட வெ- விலைக்கும் இந்த அளவுக்கு வித்தியாசம் இருந்தது. ஸோ வேல்யூவேஷனுக்கு பக்கத்தில் வர வர எல்லாம் the big guys, so they will enter. இப்போ அடுத்து ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் எஃப்ஐஐஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த வேல்யூவேஷனுக்கு பக்கத்தில் வந்ததும் எல்லாருமே என்டர் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. So market will rise again. அதனால இப்போ உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லது.
சார், இப்போ மார்க்கெட்டுடைய ஸ்லோ டவுன்னால வந்து நம்ம இந்த கோல்டு, சில்வரு, க்ரூட் ஆயிலுடைய ப்ரைஸஸ்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற கேள்வி இருக்குது.
நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்போது இந்தியாவில், நார்த் இந்தியாவில் மேரேஜ் சீசன், இப்போ மேரேஜ் சீசன். ஸோ இந்த மேரேஜ் சீசனில் கோல்டு அவங்க நிறைய வாங்குவாங்க. இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டோட அன்சர்டனிட்டினாலையும் இந்த கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி இப்போது டிமாண்ட் அதிகமாகிறதுனாலையும் மறுபடியும் இந்த கோல்டு ப்ரைஸ் ஏற ஆரம்பிக்கும். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க அதை பற்றி யோசிக்கவே வேணாம். க்ரூட் ஆயில் வந்து ப்ரொடக்ஷனை பொறுத்தது, அதோட வேல்யூ ஏறுறதும் இறங்குறதும். ஸோ அதை பற்றி நாம் கண்டுக்க வேணாம். இந்தியாவில் இப்போதைக்கு பெட்ரோல் விலை ஏறாது. இன்னும் அடுத்தடுத்து எலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ கோல்டில் போட்டவங்க தாராளமாக அதை இன்னும் வாங்கி வைக்கலாம். அது விலை ஏறிட்டு தான் இருக்க செய்யும். அட்லீஸ்ட் இந்த சந்தை வந்து மறுபடியும் ரெக்கவர் ஆகுற வரைக்கும் கோல்டு ஏ அ ஏறிக்கிட்டு இருக்கும். ஸோ சந்தை ரெக்கவர் ஆன உடனே இந்த கோல்டுல இருக்க காசை எடுத்து சந்தையில போடுங்க. சந்தை இறங்க ஆரம்பிக்கும் போது சந்தையில இருக்க காசு எடுத்து கோல்டுல போடுங்க.
சார், இப்போ இன்வெஸ்டர்ஸ்க்கு இன்னொரு கேள்வி வருது. ஏன்னா இப்போ மார்க்கெட் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து டென் டு லெவன் பர்சன்டேஜ் வந்து வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. டிசம்பர் ரெண்டுக்குள்ளே இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் அது வீழ்ச்சியை சந்திக்கும். அது ஒரு கரெக்ஷன் பீரியடாக மாறுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இன்னுமே கூட வந்து மார்க்கெட் டவுன் ஆகும் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட முடியுது. இப்போ நம்ம இப்போவே போய் ஒரு வீழ்ச்சி அடைஞ்ச பங்கை வாங்குகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னும் ஒரு லாஸ் சந்திக்க வேண்டியது இருக்கும்ல. இப்போ நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிப்புக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம வாங்குறோம் அப்படின்னா, அதுதானே ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்னு கேட்பாங்கல்ல.
மார்க்கெட் பத்து பர்சன்ட் இறங்கும், அடுத்து பதினஞ்சு பர்சன்ட் இறங்கும், இல்ல பதினோரு பர்சன்ட் இறங்கும் அப்படின்னு சொல்றதே ஒரு ஃபேக்கு தான். ஏன்னா சந்தை வந்து it's unpredictable. Nature கூட you can predict. புயல் வந்தால் இந்த ரேஞ்சில் வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடலாம். பட் மார்க்கெட்டில் you cannot predict. So இப்போது சந்தையில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னால், இதுதான் சந்தையோட பாட்டம் அப்படின்னு சொல்லி யாராலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஸோ இப்போ ஒரு நிறுவனத்தை பார்க்குறாரு, அந்த நிறுவனத்தில் அதோட பங்கை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பங்கை வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த நிறுவனத்தோட ஃபைனான்ஷியல்ஸை பார்க்கணும். ஃபைனான்ஷியல்ஸ் ஓகேவா? So price to book ratio இல்லாட்டி ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ, இதெல்லாம் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, இதெல்லாமே பாசிட்டிவாக இருக்கா, இதெல்லாமே நல்லா இருக்கா? ப்ரைஸ் டு புக் ரேஷியோக்கும் ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோக்கும் சந்தை விலைக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்குது? ரொம்ப வித்தியாசம் இருந்ததுன்னா it's over ப்ரைஸ்ன்னு அர்த்தம். So stay away. கொஞ்சோண்டு வித்தியாசம் இருந்தாலோ இல்லை அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கி வச்சுட்டு அமைதியாக இருக்கலாம். அதாவது வளர்கிற புள்ளைய தினமும் அளந்து பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இது அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டும் அதே மாதிரி தான். ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்களா, ஒரு ஃபைனான்ஷியல்ஸை பார்த்து வாங்கிட்டீங்களா, அதோட அமைதியாக இருங்க. அது எதுக்கு டெய்லி பார்த்துக்கிட்டு அச்சச்சோ என்னாச்சு அச்சச்சோ என்னாச்சுன்னு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தாலே போதும். அதுதான் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங். நாங்கள் தான் உட்காந்து வாங்கின உடனே five minute candle chart, one minute candle சார்ட்டுன்னு so நாங்கள் தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சார், இப்போ small cap, mid cap, large cap இந்த மாதிரி மூணு டைப் ஆஃப் கம்பெனிஸாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த large cap, mid cap, small cap எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா, இப்போ அந்த மார்க்கெட் டவுனில் இருக்கிறதுனால எல்லா பங்குகளுமே வந்து மைனஸில் இருக்கதான் பார்க்க முடியுது. நிறைய பங்குகள் வந்து மைனஸில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் வந்து லார்ஜ் கேப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸை வந்து பிக் பண்ணுறது, ஏன்னா அதுவுமே வந்து கம்மியாக இருக்குது. அதோடைய இயல்புத்தன்மையோட இப்போ வந்து ரொம்ப ஒரு டுவெண்ட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் டவுனில் இருந்தது.
adani கம்மியாக இருக்குது, இது மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக்ஸை பிக் பண்ணுறது அப்படின்றது லார்ஜ் கேப் கேட்டகரியில் இருக்கக்கூடியதை பிக் பண்ணுறது ஸ்மார்ட்டான மூவா, இல்லை ஸ்மால்லே கூட அது மாதிரி நம்ம பிக் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது உங்க ரிஸ்க் ஆப்படைட்ட பொறுத்தது. எப்போ மார்க்கெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நெனச்சாலும், நீங்க ஃபர்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னால எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும்? So low risk, medium risk, high risk. இப்போ ர ரிலையன்ஸ் ஐம்பது பர்சன்ட் இறங்குச்சு ஒரே நாள்லன்னு சொல்லி சர்க்காசமா இது ஓட்டிக்கிட்டு இருந்தானுங்க. அது ஏன்னா, அத வந்து போனஸ் இஷ்யூ பண்ணாங்க. ஸோ போனஸ் இஷ்யூ பண்ணதுனால மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்ல எதுவும் சேஞ்சஸ் இருக்கக்கூடாது. அதுதான் ரூல். ஸோ இப்போ ஒன் is two one அவங்க போனஸ் இஷ்யூ பண்ணும்போது, அ மூவாயிரம் ரூபாய் வித்த ஸ்டாக்கு நெக்ஸ்ட் டே ஆயிரத்து ஐநூறுக்கு வித்துச்சு. ஸோ இத வந்து இந்த ஃபைனான்சியல் இன்ஃப்ளூயர்ஸு அப்புறம் YouTubeல, Twitterல இங்கெல்லாம் சர்க்காசமா அவங்க சொல்ல போயி, மக்கள் காட் it bad. அது மக்களுக்கு புரியல. இது சர்க்காசமா இல்ல நிஜமாவே சொல்றாங்களான்னு. ஐய்யய்யோ! ரிலையன்ஸே ஐம்பது பர்சன்ட் அடி வாங்கிடுச்சேன்னு சொல்லி என்னாச்சு, எல்லாருமே வேக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலா நடந்தது. இப்போ இன்வெஸ்டிங்ன்னு வரும்பொழுது, ஒவ்வொரு நேரமும் இப்ப எனக்கு லோ ரிஸ்க்னா நான் வந்து லார்ஜ் கேப். மீடியம் ரிஸ்க்னா மிட் கேப். ஹை ரிஸ்க்னா ஸ்மால் கேப். ஸோ இதுல அந்த லோ ரிஸ்க் அ அந்த low risk, medium risk, high risk எனக்கு எது கேப்பபிள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது அந்த இண்டெக்ஸ்ல எந்தெந்த நிறுவனங்கள்ல நாம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. இல்ல அது உங்களுக்கு தோணலையா? எப்படி பார்க்கணும்னு தெரியலையா? லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் மிட் கேப் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட்டு ரெண்டு நிறுவனங்கள விட்டுருங்க. ஸோ மூணு, நாலு, அஞ்சு. மூணு, நாலு, அஞ்சு, மூணு, நாலு, அஞ்சு இந்த நிறுவனங்கள்ல ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு இதுக்கும் நேரம் இல்ல அப்படின்னா, large cap index mutual fund இருக்கு. Small cap index mutual fund இருக்கு. அப்புறம் mid cap index mutual fund இருக்கு. அதுல தாராளமா போட்டுட்டு அமைதியா உட்காருங்க. அவ்வளோதான்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது. இது ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. நீங்கள் ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சரியான அட்வைசர்ஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய முடிவுகளை எடுங்க. Thank you sir.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.